ஆன்மீக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் நம்மளுடைய சேனலில் என்ன மாதிரியான விஷயங்கள் எல்லாம் பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா, ராசி சக்கரத்தில் ஆறாவது ராசி இருக்கக்கூடிய கன்னி ராசி நேயர்கள் அனைவருக்கும் பௌர்ணமி, அதாவது பிப்ரவரி பன்னிரெண்டாம் தேதி பௌர்ணமி நடக்க இருக்கு. இந்த பௌர்ணமிக்கு பிறகு அவங்களுடைய வாழ்க்கையில் சில பல மாற்றங்கள் நடைபெற போகுதுங்க. அந்த விஷயங்கள்லாம் என்ன அப்படிங்கிறத பற்றி தாங்க நம்ம இன்றைக்கி இந்த வீடியோ பதிவின் மூலியமாக முழுமையாக பார்க்க போகிறோம். இந்த பதிவில் சொல்லப்படக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே கன்னிராசி நேர்கள் அனைவருக்குமே பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயங்கள் ஏதாவது இருந்தால் அதை வேண்டுதலாக நினைத்து கொண்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சிவபெருமானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். நீங்கள் இந்த சமயம் அந்த கடவுளை நினைத்து இப்படி ஒரு விஷயம் செய்யும்போது கண்டிப்பாக நீங்கள் என்ன விஷயம்லாம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி வேண்டதெல்லாம் நினைக்கிறீங்களோ அந்த விஷயங்கள் அனைத்துமே நிச்சயமாக நடக்குங்க. ஸோ நம்பிக்கையோடு இந்த ஒரு விஷயத்தை பண்ணி பாருங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டேன் நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேரும். ஸோ இப்போ வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். கன்னிராசிக்காரர்கள் பொதுவாகவே சளி பூட்டுபவர்கள் என்றும் இவர்களிடம் மாட்டிக்கொண்டால் தொண தொணவென்று பேசி தீர்த்து விடுவார்கள் என்றும் பெயர் எடுத்தவங்க. ஆனால் உண்மையில் கன்னிராசிக்காரங்க எல்லா விஷயங்களையும் முழுமையாக சிந்தித்து செயல்பட விருப்பமுடையவங்களாக காணப்படுவாங்க. அவங்க அதிக சுதந்திரமானவங்க. எந்த ஒரு விஷயத்தையும் அவர்களே முயற்சி செய்து பார்க்க வேண்டும் அப்படின்னு நினைக்கக்கூடிய தன்மை அப்படிங்கிறது இவங்களுக்கு இயற்கையாகவே இருக்கும். என்றாலும் கூட இவங்க இயல்பாகவே நிறைவானவங்களாக இருப்பாங்க. செய்யும் வேலைகளை கச்சிதமாக செய்வாங்க. ஒரு விஷயத்தை முடிவெடுப்பதற்கு முன் கோணங்களில் இருந்து அலசி ஆராய்ந்து பார்க்கக்கூடியவங்களாக இருப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் கன்னிராசிக்காரர்கள் மற்றவர்களை அடக்கி ஆள்பவர்கள் அல்ல. ஆனால் அவர்களால் முடிந்தவரை எல்லா விஷயங்களிலுமே அதிகாரத்தை எடுத்துக்கொண்டு பொறுப்புக்கு ஏற்றவர்களாக இருப்பாங்க. மற்றவர்களை விட சிறப்பாக செயல்பட வேண்டும் அப்படின்ற முனைப்பு பிரச்சனைகளை அவர்களே சரி செய்துவிட்டு வேண்டும் என்று எண்ணத்தையும் இயல்பாகவே கொண்டிருப்பவங்களாக இருப்பாங்க. மேலும் இருந்தாலும் கன்னிராசிக்காரர்கள் விளையாட்டுத்தனமானவர்கள் என்பது பிரியமானவர்கள் என்பதும் பலருக்கும் தெரியாத ஒரு உண்மையாக தான் சொல்லப்படுறது. அது மட்டும் இல்லாமல் கன்னிராசிக்காரர்கள் அரைகுறை அறிவோடு இருப்பாங்க. என்றாலும் எதையும் விளக்கமாக கற்பது அவர்களுக்கு பிடித்த ஒரு விஷயமா இருக்கும். சில சமயங்களில் இவர்கள் நுணுக்கமான விஷயங்களை அணுகினால் அது ஆணவம் இருக்கும். ஆனால் அவர்களால் அதை தவிர்க்க முடியாது. ஒரு திட்டத்தை செயல்படுத்துவதற்காக முன்னால் அவர்களுடைய மூளை சின்ன சின்ன விஷயங்களை கூட ஆராயும். எல்லாவற்றையும் நுணுக்கமாக ஆராய்பவர்களாக இருந்தாலும் ஒரு சில செயலில் திறன்பட செய்வதற்கான எல்லா வழிகளும் அவர்களுக்கு தெரியும். அவங்க மிக ஆழமாக எல்லாவற்றையும் கேட்பாங்க. நீங்கள் ஏதாவது சிக்கலில் மாட்டிக்கொண்டால் தங்களுடைய ஆராய்ச்சி மனப்பான்மையை பயன்படுத்தி சிக்கலில் இருந்து உங்களை காப்பாற்றுவாங்க. இப்படிப்பட்ட தன்மை பெற்ற கன்னிராசி நேயர்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான பலன்கள் எல்லாம் கிடைக்கப் போகிறது என்பதை பற்றி தெளிவாக முழுமையாக இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் தொடர்ச்சியாக பாருங்கள். மேலும் கன்னிராசி நேர்கள் யாராவது இந்த பதிவை பார்த்துட்ருக்கீங்க அப்படின்னா, நான் சொன்ன விஷயம்லாம் உங்களுக்கு மேட்சாக இருந்துச்சு அப்படின்னா நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் எஸ் அப்படின்னு சொல்லி பதிவிடுங்க. மேலும் கன்னி ராசி நேர்கள் யாராவது உங்களுக்கு தெரிஞ்சவங்களாக இருந்தால் அவங்களுக்கு மறக்காமல் இந்த விஷயங்கள்லாம் ஷேர் பண்ணி விடுங்க. அவங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஸோ இப்போ வாங்க நம்ம பௌர்ணமிக்கு பிறகு இவங்களுக்கு என்னென்ன விதமான சிறப்பான பலன்கள் எல்லாம் கிடைக்க போகுது அப்படிங்கிறத பற்றி பார்த்து தெரிஞ்சுக்கலாம். காரிய சித்தி உண்டாகும். ராசி அதிபதி புதன் பூர்வ புண்ணிய ஸ்தானத்தில் சூரியனோடு சஞ்சரிப்பது புத ஆதித்ய யோகத்தை ஏற்படுத்தும். பூர்வ புண்ணிய ஸ்தலம் பலம் பெறுவதால் தன் நிறைவோடு வாழ முடியும். குலதெய்வ அனுகிரகத்தால் குழந்தை பாக்கியம் கண்டிப்பாக கிடைக்கும். அது மட்டும் இல்லாமல் அதிர்ஷ்ட வருமானம் கூடும். அதிர்ஷ்டம் பற்றிய சிந்தனை கூடும். தேவையற்ற பேச்சுக்கள், வாக்குவாதங்கள் குறையும். பூர்வீக சொத்து தொடர்பான உயில் எழுத பேச்சுவார்த்தை நடத்த உகந்த காலமாக உங்களுக்கு இந்த பௌர்ணமிக்கு பிறகு நடக்க போகுது. எல்லை தகராறு, நிலத்தகராறு, வாய்க்கால் தகராறு, பட்டா சார்ந்த விஷயங்களில் நல்ல முடிவு கிடைக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. ஜாமீன் வழக்குகள் தீர்ப்பு சாதகமாக இருக்கும். தொழிலில் முன்னேற்றம் சிறப்பாக இருக்கும். புதிய தொழில் ஒப்பந்தங்கள் கிடைக்கும். மேலும் உத்தியோகஸ்தாரர்களுக்கு வேலைப்பளு குறையும். கருத்து வேறுபாட்டால் பிரிந்த பெற்றோர்கள் மீண்டும் சேருவாங்க. பிள்ளைகளின் எதிர்காலம் பற்றிய பய உணர்வு அகலக்கூடும். புதிய நட்புகளால் சந்தோஷம் பிறக்கும். மாற்று முறை சிகிச்சையால் நோய் தீர்க்க ஒரு வழி பிறக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய ராசியில் கேது சஞ்சரிக்கிறாரு. இதனால் ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். ஆறில் சனியும் ஒன்பதில் குருவும் இருப்பதால் அன்பு நண்பர்களின் ஆதரவு கிடைக்கும். சென்ற ஆண்டு கை நழுவி சென்ற வாய்ப்புகள் இப்பொழுது கைக்கூடி வரப்போகுது. ராகு கேது பெயர்ச்சிக்கு பின்னால் உங்களுடைய முன்னேற்றம் கூடுதல் தரக்கூடிய விதத்தில் கண்டிப்பாக இருக்கக்கூடும் அப்படின்னு சொல்கிறாங்க. மேலும் மனக்குழப்பங்கள் அதிகரிக்கும். பிள்ளைகளால் மனக்கலக்கம் ஏற்படும். பணப்புழக்கம் சிறப்பாக இருந்தாலுமே வீண் விரயங்களில் இருந்து விடுபட இயலாது. தன்னம்பிக்கையும் தைரியமும் கை கொடுக்கும். சர்ப்ப கிரகங்களின் ஆதிக்கத்தோடு இந்த காலகட்டத்தில் சர்ப தலங்களுக்கு சென்று யோக பலம் பெற்ற நாளில் வழிபாடு மற்றும் பரிகாரங்களை செய்யுங்க. மேலும் உத்தியோகத்தில் பிரச்சனை படிப்படியாக மாறும். உயர் அதிகாரிகளின் ஆதரவோடு முன்னேற்றத்தை பார்ப்பீங்க. குரு பயிற்சிக்கு பின்பு ராகு கேது பயிற்சிக்கு பின்பு நல்ல வாய்ப்புகள் இல்லம் தேடி வரப்போகுதுங்க. மேலும் கடன் சுமை குறையும். கொடுக்கல் வாங்குதல் சீராக இருக்கும். தொழில் போட்டிகளை முறியடிக்க புதிய யுக்திகளை கையாளுவீங்க. உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் பணிபுரியும் இடத்துல இருந்து வந்த பிரச்சனைகள் படிப்படியாக குறையும். மேலும் உங்கள் ராசிக்கு ஆறாவது இடத்துல ராகுவும் பன்னிரெண்டாவது இடத்துல கேதுவும் சஞ்சரிக்க போகிறார்கள். இதனால் ஆறில் ராகு வந்தால் தொகை சேரும் என்பது பழமொழி போல குரு பயிற்சிக்கு பிறகு அஷ்டலட்சுமி யோகத்தையும் வழங்கும் விதத்திலேயே குரு ராகுவின் சஞ்சாரம் இருக்கு. எனவே இதனால கணிசமான தொகை கையில் வந்து புரளும். கடமையை செய்வேன் செய்து முடிப்பீங்க. புதிய ஒப்பந்தங்கள் வந்து சேரும்.
பணிபுரியும் இடத்துல பாராட்டுகளும் புகழும் கூடும். இதனால் ரொம்ப சந்தோஷகரமாக நீங்கள் காணப்படுவீங்க. மேலும் ராகு வழிபாடு யோகத்தை சேர்க்குங்க. அது மட்டும் இல்லாமல் பன்னெண்டாம் இடத்துல கேது சஞ்சரிப்பதால் பயணங்கள் அதிகரிக்கும். பக்குவமாக பேசி காரியங்களை சாதித்துக் கொள்வீங்க. சுப செய்திகளை எதிர்பார்க்கலாம். மேலும் வாடகை கட்டிடத்தில் நடைபெற்ற தொழிலை சொந்த கட்டிடத்திற்கு மாற்றக்கூடிய முயற்சி வந்து நடக்கும். பிள்ளைகளின் எதிர்காலம் நலன் கருதி கல்யாணம், கல்வி சம்பந்தமாகவும் செய்த ஏற்பாடுகள் பலனை கொடுக்கும் அப்படின்னு சொல்லப்படுது. மேலும் மனதில் நினைத்த மறுகணமே செய்து முடிப்பீங்க. குடும்பத்தில் முன்னேற்றம் அதிகரிக்கும். விலகிய சொந்தங்கள் விரும்பி வந்து சேருவாங்க. தட்டுப்பாடு தானாக விலகும். புதிய பொறுப்புகளும் பதவிகளும் வந்து சேரும். குருவின் பார்வை நான்காவது இடத்துல ப பதிவதால் பூமி வாங்கும் யோகம் கிடைக்கும். பாதையில் நின்ற கட்டிட பணி மீதி தொடங்கும். என்றைக்கோ குறைந்த விலையில வாங்கி போட்ட இடம் இப்பொழுது அதிக விலைக்கு விற்று லாபத்தை கொடுக்கும். இதனால ரொம்பவே சந்தோஷகரமாக நீங்கள் காணப்படுவீங்க. மேலும் உத்தியோகத்தை பொறுத்த வரைக்கும் மேலதிகாரிகள் உங்களுடைய வளர்ச்சிக்கு உறுதுணையாக இருப்பார்கள். நல்ல சம்பவங்கள் ஒன்றொன்றாக நடக்கும். உடல்நலம் சீராக மற்றும் மருத்துவர் கை கொடுப்பாங்க. ஊர் மாற்றம் திருப்தி தரக்கூடிய வகையில் இருக்கும். மேலும் குருவின் பார்வை ஆறாவது இடத்துல பதிவதால எதிரிகளின் பலம் குறையும். லாப நோக்கத்தோடு பழகியவர்களை இனம் கண்டு கொள்வீங்க. உங்களுடைய செயல்பாட்டில் மற்றவர்கள் குறை கூற முடியாது. உங்களுடைய முன்னேற்றத்திற்கு குறுக்கீடாக இருந்த மேலதிகாரிகள் இடமாறி செல்வார்கள். பணி நிரந்தரம் பற்றிய நல்ல தகவல்கள் கிடைக்கும். பிள்ளைகளின் திருமண முடிவாகும். அது மட்டும் இல்லாமல் சனியின் பார்வை பலனால சகோதரர் வர்க்கத்தினரின் மூலமாக நன்மைகள் கிடைக்க போகுது. உங்களுடைய ராசிநாதன் புதனுக்கு சனி நட்பு கிரகம் அப்படிங்கிறனால பெரிய அளவில் பாதிப்புகளை ஏற்படுத்தாது. வழக்குகள் சாதகமாக முடியும். நிலம் பூமியில் முதலீடு செய்யலாமா அல்லது விவசாயத்தின் மூலமாக வெற்றி காண முடியுமா என்று யோசிப்பீங்க. மேலும் குரு உச்சம் பெற்று பலம் பெறாரு. இதனால உங்களுக்கு நிறைய விதமான விஷயங்கள் நடக்கும். அதாவது நல்ல வாய்ப்புகள் இல்லம் தேடி வரப்போகுது. பூர்வீக சொத்துக்கள்ல இருந்து வந்த வில்லங்கம் விலக போகுது. முன்னோர் சொத்தில பங்கு கிடைக்கும். பெரிய மனிதர்களின் நட்பால் பிரச்சனைகளில் இருந்து விடுபடுவீங்க. நிரந்தர வருமானம் பெற்று சேமிப்பை பெருக்கிக் கொள்வீங்க. இல்லத்துல சுப காரியங்கள் கண்டிப்பாக நடக்கும். அந்த வகையில தான் இந்த பௌர்ணமிக்கு மேலே உங்களுக்கு நடக்க போகிறது அப்படிங்கிறத பற்றி ஜோதிட கணிப்பு சொல்லப்படுதுங்க. ஏன்னா நண்பர்களே, இந்த வீடியோ பதிவுகளை நாம கன்னிராசி நேர்கள் அனைவருக்கும் இந்த பௌர்ணமிக்கு பிறகு என்னென்ன விதமான சிறப்பான பலன்கள் எல்லாம் நீங்கள் அடைய போறீங்க, என்னென்ன விஷயங்கள் நீங்கள் முக்கியமாக செய்யணும் செய்யக்கூடாது என்பதை பற்றியும் தெளிவாகவும் விரிவாகவும் இந்த பதிவின் மூலியமாக நம்ம பார்த்திருப்போம். இந்த பதிவில் சொல்லப்பட்டிருக்கக்கூடிய அனைத்து விதமான தகவலுமே உங்களுக்கு பயன் தரக்கூடிய விஷயங்களாக தான் இருக்கக்கூடுங்க. ஸோ வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு சிவபெருமானை ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிவிட்டு உங்களுடைய ஆழ் மனதில் நிறைவேறாத விஷயம் ஏதாவது இருந்தால் அந்த விஷயத்தை வேண்டுதலாக நினைத்துட்டு நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் சிவபெருமானுக்கு போற்றி அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் மூன்று முறை பதிவு பண்ணுங்கள். மேலும் இது போன்ற ஆன்மீக தகவல்கள் அனைத்தையும் நீங்கள் உடனடியாக பார்த்து தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு ஆசைப்பட்டா நம்மளுடைய முருகன் ஆஸ்ட்ரோ சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கீழே இருக்கும் பெல்லைக்கானையும் மறக்காமல் கிளிக் பண்ணுங்கள். அப்போ தான் நம்ம சேனலில் போடுற ஒவ்வொரு வீடியோவுமே நோட்டிஃபிகேஷனாக உங்களிடம் வந்து சேருங்க. நன்றி.